ஜெய் சாய்ராம். உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி பூசணிக்காய் அல்வா தான் பார்க்க போகிறோம். நம்ம சின்ன சைஸை எடுத்திருக்கோம். இதை வச்சு தான் நாம் இன்றைக்கி அல்வா செய்ய போகிறோம். நல்லா நீளமாக அறுத்துக்குங்க. அறுத்துட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு காய் சொரகரில் நல்லா பூவாட்டம் சொரகணும். ஒன்று சொன்ன மாதிரி சொரகி எடுத்து வச்சுட்டு லேசாக தண்ணி புழிஞ்சு இன்னொரு தட்டில் நம்ம மாற்றி எடுத்துக்கணும். பாருங்கள், ரொம்ப புழிஞ்சிங்கன்னா வேகறதுக்கு தண்ணி வேணும். நாம் எந்த கப்பில் எடுக்கிறோமோ 4 கப்பு பூசணிக்காய் இருந்ததுன்னா 2 கப்பு சர்க்கரை போடுறதுக்கு அளவுக்கு தான் நாங்கள் அளந்து போடுறோம். அளந்து போட்டாச்சு. நீங்கள் சட்டு வச்சு அடி பிடிக்காம கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த தண்ணியிலேயே பூசணிக்காயிலேயே தண்ணி நிறையா இருக்குது, வெந்துடும். வெந்த பின்னால் லட்டுக்கு போடுற பவுட்ரு லேசாக ஒரு சிட்டிகை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த வடைச்சட்டியில் தண்ணி வத்துற அளவுக்கு இது வேக வைக்கணும். இவருங்க இப்போ ஒரு அளவுக்கு நம்ம வெந்துருச்சு. வெந்த பின்னால் நம்ம நெய்யை ஊற்றினா திகட்டு. அதனால் நாங்கள் அது ஒரு 100 மில்லி தேங்காய்னா 100 மில்லி நெய் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டு நல்லா வேகணும் பூசணிக்காய். வெந்த பின்னால் 2 கப்பு சர்க்கரையை போட்டு, சர்க்கரையிலையும் உங்களுக்கு தண்ணி வரும், இந்த தண்ணியிலையும் நல்லா வேகணும். நல்லா கிளறி விடுங்க. கிளறி அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். வெந்துருச்சு. இப்போ ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கிளறி விடலாம். அப்புறம் அடுத்தது இன்னொரு அடுப்பில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு பாதாம் கட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றின முன்னால் ஒன்று சொன்ன மாதிரி கிளறி விடுங்க. சிம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா கல்யாண வீட்டு பூசணிக்காய் அல்வா ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.